கடந்த வாரம் வாஸ்துக்காக ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆடிட்டர் அவர். ஸோ ஆடிட்டர் பார்த்தீங்கன்னா ஆடிட்டர் ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபேமஸ் ஆடிட்டரும் கூட. ஸோ அவருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா திடீரென ஒரு பிரச்சனை என்னன்னாக்கா, அவர் மேலே திடீர்னு என்றைக்கோ செய்த விஷயத்துக்காக வழக்கு, தேவையற்ற வழக்கு, தேவையற்ற பிரச்சனை. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தைகளோட விஷயங்களில் வந்து சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சொன்னாங்க. சரின்னு போயிட்டு நாம் போய் அவங்க வீட்டை போய் வாஸ்து பார்க்கும்போது அவங்க வீட்டில் இருந்த வடமேற்கு மூலையில் ஒரு சிறிய பாதிப்பு இருந்துச்சு. ஸோ அந்த பாதிப்பை அவங்கள சரி பண்ண சொன்னோம். இல்லை நாங்கள் வந்து அதை சரி பண்ண முடியாதுன்னாங்க. சரி முடியாதுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் திருப்பி வந்துட்டோம், அவ்வளோதான். ஏன்னா முடியாதுன்னு அவங்களுக்கே முடியாதுன்னும் போது நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வந்துட்டோம். அதுக்கப்புறமா திருப்பி அவங்க கூப்பிட்டு சரி நான் சரி பண்ணுறேன்னு சொன்னாங்க. அவங்களும் வந்து என்னென்ன முயற்சிகளை எடுத்து பார்த்தாங்க, ஒன்றும் சரியாகிற மாதிரி இல்லை. அப்போ திருப்பியும் கடைசியாக எங்களை கூப்பிட்டாங்க. இல்லை சரி ஓகே சரி பண்ணலாம் வாங்க சார் அப்படின்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம சொன்ன சில விஷயங்களை அவங்க வீட்டில் மாற்றங்கள் செஞ்சாங்க. இன்றைக்கி அவங்க குடும்பத்தில் அவங்க குழந்தை எது எந்த குழந்தையால் அவங்களுக்கு அழுத்தமாச்சோ அந்த குழந்தை இன்றைக்கி சூப்பராக இருக்குது. அவங்க அவங்க பேச்சை கேட்டு நடக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேலும் அவங்க வீட்டில் அவருக்கு அவருக்கு வந்து அந்த கோர்ட்டு கேஸ் எல்லாமே ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்து எல்லாமே தீர்வு கிடைச்சிச்சு. வடமேற்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களுக்கு சட்ட சிக்கல் வரும். மனம் என்பது அலைபாயும். அதனால் இதயம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்புகள் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் வடமேற்கு சார்ந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நாங்கள் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா எஸ்ன்னு சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு யாராவது இந்த தகவலை அனுப்பிச்சி விடுங்க, அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது போன்ற எளிய வாஸ்து சார்ந்த உளவியல் சார்ந்த தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.